கண்டி ரந்தனிகல ஊடாக லொக்கலோயாவில் நிர்மாணிக்கப்பட்டிருந்த பெலிகுலோயா பாலம் அண்மையில் ஏற்பட்ட பாரிய வெள்ளத்தில் சிக்குண்டு கடுமையாக சேதமடைந்தது. பெலிகுலோயாவில் அதிக நீர் பெருக்கெடுத்தமையினால் இப்பாலத்தின் இடதுபுற சுவர் சுமார் இருபது அடிக்கும் அதிக தூரத்திற்கு முழுமையாக உடைந்து ரந்தனிகல நீர்த்தேக்கத்திற்கு அடித்துச் செல்லப்பட்டது. அதற்கமைய பதுளை, கண்டி, மகியங்கனை, மொனராகலை ஆகிய பயண தடங்களுக்கான பயன்படுத்தப்பட்ட மகாவலி ரஜமாவத்தை முழுமையாக மூடப்பட்டது. இந்த வீதியை மீள கட்டி எழுப்புவதற்கு இலங்கை இராணுவத்தின் பொறியியல் பிரிவு மற்றும் இந்திய பாதுகாப்பு பிரிவு ஆகியன இணைந்து ஒன்றிணைந்த நடவடிக்கையினை சாகர் பந்து வேலை திட்டத்தின் கீழ் ஆரம்பித்தன. அதற்கமைய உடைந்து சென்ற பெலிகுலோயா பாலத்திற்கு பதிலாக தற்காலிக பாலம் ஒன்று பொருத்தப்பட்டது. அதற்கமைய குறித்த வீதி போக்குவரத்துக்காக மீள திறக்கப்பட்டது. பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது.
Inaugurate uh, the Bailey Bridge. Uh,
இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது இந்தியாவின் உதவியோடு நிர்மாணிக்கப்பட்ட முதலாவது பாலத்தை திறந்துள்ளோம். இது இந்தியாவால் நிர்மாணிக்கப்பட்ட இரண்டாவது இரும்பு பாலமாகும். இலங்கையை மீள கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தின் கீழ் நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிவாரண பேக்கேஜை நாம் வழங்கியுள்ளோம். இது ஆரம்பம் மாத்திரமே. இன்னும் பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த அனர்த்த நிலைமைகளின் போது இலங்கை மக்களுக்கு உயர்ந்தபட்ச உதவிகளை வழங்க நாம் அர்ப்பணிப்போடு உள்ளோம். இந்திய இராணுவத்தின் உதவியுடன் மேலும் பல இரும்பு பாலங்கள் அமைக்கப்படவுள்ளன. அதேபோல் வடக்கு ரயில் வீதி புனரமைப்பு பணிகளையும் ஆரம்பிக்க உள்ளோம்.
And very happy to see them turning out in large numbers uh, to support uh, the military personnel of both India and Sri Lanka.
இந்த பாலத்திற்கு மேலதிகமாக இவ்வீதியின் கொகோகான பகுதி அழிவடைந்திருந்த பாலத்திற்கு பதிலாக இன்னும் ஒரு பாலமும் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் சுமார் இருநூறு மீட்டர் தூரமும் முழுமையாக சேதமடைந்துள்ளதனால் அந்த செயற்பாடு கடினமாகியுள்ளது. எவ்வாறெனினும் அடுத்த வாரம் அளவில் அதன் மறுசீரமைப்பு பணிகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.